WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எம் செல்வராஜ் அவர்களே, தமிழ்நாட்டில் புதுச்சேரியில் வருகிற 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பல கட்டங்களாக நாடு முழுவதும் தேர்தல் நடைபெற இருக்கின்றன. 17 பொது தேர்தல்களை நாம் சந்தித்திருக்கிறோம், வாக்களித்திருக்கிறோம். பல்வேறு அரசியல் கட்சிகள் வெற்றி பெற்று ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஆனால் 18வது பொது தேர்தல் முற்றிலுமாக ஒரு வேறுபட்ட தேர்தலாக, வித்தியாசமான தேர்தலாக நடைபெற இருக்கிறது. வாக்காளர் பெருமக்கள் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு அரசியல் கட்சிகளை எல்லாம் கடந்து, ஜாதி மத உணர்வுகளை எல்லாம் கடந்து, நாடு என்கிற ஒற்றை இலக்கத்தோடு இந்த தேர்தலை அணுக வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாகும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சுவரை அழித்துவிட்டு சித்திரம் எழுதுவது என்பது சாத்தியம் அல்ல. இன்றைக்கு நமது நாட்டை நமது பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் 10 ஆண்டு காலமாக பாஜக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் கடந்த 2014ஆம் ஆண்டு நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் வாக்காளர் பெருமக்கள் நினைவில் கொள்வார்கள். யாரும் மறந்துவிடவில்லை. பாஜக ஆட்சிக்கு வந்தால், மோடி வெற்றி பெற்று பிரதமரானால் ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கப்படும் என்கிற வாக்குறுதியை கொடுத்தார். 10 ஆண்டு காலத்தில் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். வெளிநாடுகளில் கருப்பு பணம் ஏராளமாக இருக்கிறது, அவை அனைத்தும் மீட்கப்படும். அவ்வாறு மீட்கப்படுகிற பணம் முழுவதையும் இந்தியாவிற்கு கொண்டு வந்து இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் வங்கி கணக்கில் 15 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்கிற வாக்குறுதி அளித்தார். விலைவாசி குறைக்கப்படும், கட்டுப்படுத்தப்படும் என்கிற வாக்குறுதி அளித்தார். விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை வழங்கப்படும், அதற்கான சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும், வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரை அமுல்படுத்தப்படும் என்பன போன்ற வாக்குறுதிகளை வாரி வழங்கினார். இந்த வாக்குறுதிகள் எதனையும் மோடி அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதை இங்கே எதிர்கட்சிகளின் சார்பில் பிரச்சாரம் செய்கின்ற நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. 7 முறை தமிழ்நாட்டிற்கு பிரதமர் தேர்தலை ஒட்டி பிரச்சாரம் செய்வதற்காக வந்திருக்கிறார். இந்த 7 இன்னும் பல முறை வருவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த 7 முறை நடைபெற்ற இந்த பிரச்சார பொதுக்கூட்டங்களில் ஒரு இடத்தில் கூட கடந்த 10 ஆண்டு காலத்தில் நான் கொடுத்த வாக்குறுதிகள் இன்னவற்றை நிறைவேற்றியிருக்கிறேன். ஆண்டொன்றுக்கு 2 கோடி என்கிற அடிப்படையில் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். 15 கோடி பேருக்கு வேலை கொடுத்து விட்டேன். மீதம் 5 கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியவில்லை. அடுத்து நான் ஆட்சிக்கு வந்தால் அதை கொடுப்பேன் என அவர் எங்கேயாவது பேசினாரா என்று பாருங்கள். 15 லட்சத்தில் 10 லட்சம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு விட்டது. மீதி இருக்கிற 5 லட்சத்தை வரவு வைப்பதற்கு மீண்டும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என அவர் கேட்க வேண்டும். இதுவரையில் எங்கேயும் கேட்கவில்லை. விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்வது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் 3 சட்டங்களை நிறைவேற்றினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த 3 சட்டங்கள் திரும்ப பெற வேண்டும் என நாட்டில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. இங்கே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைமையில் இயங்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அத்தனையும் வலியுறுத்தின. வலியுறுத்தியது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் தனி தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது. விவசாயிகளுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. விவசாயிகள் போராடினார்கள். விவசாயிகள் போராடிய பொழுதும், எதிர்கட்சிகள் வலியுறுத்திய பொழுதும், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய பொழுதும், மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்புமிக்க தலைவர்களும் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் நிறைவேற்றிய சட்டத்தில் கமா புஸ்டாப்பை கூட திருத்த மாட்டோம், நிறைவேற்றியது நிறைவேற்றியது என்று அகம்பாவத்தோடு தெரிவித்தார்கள். ஆனால் விவசாயிகள் அந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி 16 மாத காலம் டெல்லியின் தலைநகரில் போராடினார்கள். இடைவிடாமல் போராடினார்கள். கடும் குளிரில் போராடினார்கள், கடும் வெப்பத்தில் போராடினார்கள், கடுமையான மழை பெய்தும் போராடினார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கொடிய கொரோனா உலகத்தையே முடக்கிய பொழுது விவசாயிகள் போராட்டம் முடங்கவில்லை. அந்த கொரோனா காலத்திலும் விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்தார்கள். அந்த போராட்டத்தில் 200 விவசாயிகள் செத்து மடிந்தார்கள். அதற்கு பின்னர் தான் ஒன்றிய அரசாங்கம் அந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெற்றது. அவ்வாறு திரும்ப பெறுகிற பொழுது விவசாயிகளிடத்தில் எழுத்துப்பூர்வமான வாக்குறுதி அளித்தது. விவசாயிகளுடைய விலை நிர்ணய சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம் என்கிற வாக்குறுதி, எழுத்துப்பூர்வமான வாக்குறுதி. வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் கமிட்டியினுடைய பரிந்துரை ஏற்று அமல்படுத்தல் போன்ற வாக்குறுதிகளை எழுத்துப்பூர்வமாக கொடுத்து அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வந்தார்கள். ஆனால் எழுத்துப்பூர்வமாக கொடுத்த வாக்குறுதி எதனையும் நிறைவேற்றவில்லை. மீண்டும் விவசாயிகள் போராடுகிறார்கள். ஹரியானா விவசாயிகள், பஞ்சாப் விவசாயிகள், உத்தரப்பிரதேச மாநில விவசாயிகள், இன்னும் வேறு பல மாநில விவசாயிகள் போராடுகிறார்கள். நாட்டின் இதர பகுதியில் இருக்கிற விவசாயிகள் அவர்களுக்கு ஆதரவாக ஆங்காங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடுகிற விவசாயிகளை அழைத்து பேசுவதற்கு பதிலாக கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு பதிலாக பஞ்சாப் மாநிலிருந்து வெளியே வர முடியாமல் தடுக்கக்கூடிய வகையில் தண்ணீரை பீச்சடித்தார்கள், தடியடி நடத்தினார்கள், துணை ராணுவம் கொண்டு தாக்கினார்கள். ரப்பர் குண்டுகளால் சுட்டு ஒரு விவசாயியை, 21 விவசாயியை சுட்டுக் கொல்லப்பட்டார். சாலைகளை அகலத் தோண்டி அரண்மனைகள் இருந்த பொழுது அகழிகள் அமைத்ததைப் போல சாலைகளில் அகழியை அமைத்து வாகனங்கள் வர முடியாமல் தடுப்பதற்குரிய எல்லா நடவடிக்கையும் மேற்கொண்டார்கள். சாலைகளிலே பெரிய ஆணிகளை அடித்து வாகனங்கள், குறிப்பாக டிராக்டர்கள் உள்ளே வந்தால் அவைகள் எல்லாம் டயரில் குத்தி பஞ்சராக வேண்டும் என்கிற கெட்ட நோக்கத்தோடு அந்த போராட்டத்தை தடுப்பதற்கு, நிலைகுலைய செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டார்கள். ஆக இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்பதை மட்டுமல்ல, நாட்டிற்கு மிக முக்கியமானது ஜனநாயகம். ஜனநாயகம் என்று ஒன்று இருந்தால்தான் அரசியல் கட்சிகள் இருக்கும், தேர்தல் என்பது நடைபெறும், இது போன்ற கூட்டங்கள் நடைபெறும், கருத்து பரிமாற்றம் செய்யப்படும். ஆனால் இன்றைக்கு நாட்டில் ஜனநாயகம் கேள்விக்குறியாகிவிட்டது. ஜனநாயகமற்ற முறையில் எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மோடி அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அதை சட்டபூர்வமாக செய்கிறார்கள், ஏதோ பேச்சுவாக்கில் அல்ல. நமது அரசியலமைப்பு சட்டம், டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் போற்றத்தக்க சட்டம். அந்த சட்டம் தான் நாட்டை வழிநடத்தி கொண்டு இருக்கிறது. அந்த சட்டம் அளித்திருக்கிற உரிமையின் அடிப்படையில் தான் நாம் சுயமாக சிந்திக்க, சிந்தித்த கருத்துக்களை வெளியிட, எழுத, பேச நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு உரிமை வழங்கி இருக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி இருக்கிற அமைப்புகள், உரிமைகள் அனைத்தும் இன்றைக்கு பறிக்கப்படுகிறது. நான் வாக்காளர் பெருமக்களை மிகுந்த பணிவன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். நீங்கள் எந்த சின்னத்திற்கு வாக்களிப்பது என்பது அவரவருடைய உரிமை. அதை யாரும் தட்டி பறிக்க முடியாது, என்ன செய்தாலும் பறிக்க முடியாது. நான் அதே நேரத்தில் கேட்பது, அரசியலமைப்பு சட்டம் இருக்க வேண்டுமா, அழிக்கப்பட வேண்டுமா? அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் இருக்க வேண்டுமா அல்லது நிலை குலைய வேண்டுமா என்பதுதான். நீதிமன்றம் இருக்கிறது. கடகோடியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு அவன் பாதிக்கப்பட்டால் அவன் நியாயம் கேட்டு செல்லுகிற கடைசி இடம் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றங்கள் இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறது? குறிப்பாக உச்ச நீதிமன்றம், எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிற உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாடுகளை தொடர்ந்து கவனித்து வந்திருப்பீர்கள். உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதிகளாக பணியாற்றிய பலர் ஆளுநராக நியமிக்கப்பட்டார்கள், சில ராஜ்யசபா உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டார்கள். நீதிமன்றமே இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. நீதிமன்றமே சந்தேகத்திற்கு அப்பால் இல்லாமல் சந்தேகத்திற்குரிய அமைப்பாக மாறி போயிருக்கிற பரிதாபகரமான நிலையை நாடு இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு சுயமாக செயல்பட வேண்டிய ஒரு சுயேட்சை தன்மை வாய்ந்த அமைப்பு, பாகுபாடு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு தேர்தல், ராஜ்யசபாவுக்கு தேர்தல் நடத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. சண்டிகாரிலே மேயர் தேர்தல் நடைபெற்றதை பார்த்திருப்பீர்கள். அந்த தேர்தல் நடத்திய அதிகாரி 8 வாக்குகளை செல்லாது என்று அறிவித்து பாரதிய ஜனதா கட்சி, பெரும்பான்மை இல்லாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளரை மேயராக அறிவித்தார். இன்றைக்கு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார். நான் செய்த தவறுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அந்த அதிகாரி அதற்கு பொறுப்பு. அந்த அதிகாரியை நிர்பந்தப்படுத்தியது யார்? நிர்பந்தப்படுத்திய சக்தி எது? ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையம் உண்மையில் சுதந்திரமாக இன்றைக்கு செயல்பட குழுவில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த மூவர் கொண்ட குழு அமைக்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. மோடி அவர்கள் என்ன செய்தார்கள்? தனக்கு இருக்கிற பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு மாறாக புதிதாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றிவிட்டார். அந்த சட்டத்தின்படி பிரதமர், பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய ஒன்றிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இந்த மூவர் கொண்ட குழு, இந்த மூவர் கொண்ட குழுவில் பெரும்பான்மை அடிப்படையில் முடிவு செய்யப்படும். அது என்ன பெரும்பான்மை? பெரும்பான்மை யாரு? அந்த 2 பேர் தான் பெரும்பான்மை. பாஜகவை சேர்ந்த 2 பேர் தான் பெரும்பான்மை. அதன் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் உள்ளபடியே சுதந்திரமாக செயல்படுகிறதா, பாகுபாடு இல்லாமல் செயல்படுகிறதா என்பதை நாம் சற்று நிதானமாக கவனிக்க வேண்டும். தேர்தல் சின்னம் கேட்டால் கேட்ட மாத்திரத்தில் கேட்ட சின்னம் உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தேர்தல் சின்னம் மறுக்கப்படுகிறது, அவர்களது கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது அல்லது காலதாமதப்படுத்தப்படுகிறது. நான் உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். ஐயா ஜி.கே. மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸை ஒரு தேவை கருதி தொடங்கினார். தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் நின்றார், வெற்றியும் பெற்றார். அப்பொழுது அவர் சைக்கிள் சின்னத்தை கேட்டு பெற்றார். பிறகு அந்த கட்சி கலைக்கப்பட்டு விட்டது. பிறகு ஐயா வாசன் அவர்கள் அந்த கட்சியை தொடங்கி இருக்கிறார். சென்ற தேர்தல் வரை சைக்கிள் சின்னம் கிடையாது, அந்த சின்னம் முடக்கப்பட்டு விட்டது. ஆனா இந்த தேர்தலில் அவர் கேட்ட மாத்திரத்திலேயே சைக்கிள் சின்னம் அவருக்கு ஒதுக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சீமான், நண்பர் சீமான் நம்மளை கண்டபடி பேசுவார், நல்ல சத்தம் போட்டு மனாங்கனியா திட்டுவார். நல்லா திட்டுட்டா அவர் பேசுறது அவருக்கும் புரிய மாட்டேங்குது, கேட்கிற ஜனங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. அவருக்கு இருந்த சின்னம் தொடர்ந்து தேர்தல் அவர் போட்டி போடுகிறார். குறிப்பிட்ட சதவீத வாக்குகளையும் அவரால் பெற முடிகிறது, பெறுகிறார். கரும்பு விவசாய சின்னம் அவருக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தது. இந்த தேர்தலில் அந்த சின்னம் அந்த கட்சிக்கு மறுக்கப்பட்டு விட்டது. நாங்க என் கட்சிக்கு மட்டும் நான் பேசல, அல்லது எங்க கூட்டணிக்கு மட்டும் நான் பேசல, நான் பொதுவாகத்தான் பேசுகிறேன்.
அவரை மட்டும் கொஞ்சம்.
பொதுமக்களுக்காகத்தான் முதலமைச்சர் ஓபிஎஸ் போட்டி போடுறார். நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஆக தேர்தல் ஆணையத்தால் ஒரு நேர்மையான முறையில், ஒரு சுதந்திரமான முறையில் செயல்பட முடியாத ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதா? நாங்கள் பேசுவது ஜனநாயகத்தை பற்றித்தான் பேசுகிறோம். இப்படி ஜனநாயகம் சீர்குலைக்கப்பட்டால் நாட்டினுடைய எதிர்காலம் என்னாவது என்கிற கவலையோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறது. நாடு செயல்படுத்துவதற்கு, நாட்டை செயல்படுத்துவதற்கு பல்வேறு அமைப்புகள் தேவைப்படுகிறது. நீதிமன்றம் அது உண்மையில் எப்படி செயல்படுகிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். congress கட்சி பழம்பெரும் கட்சி, நாட்டின் விடுதலைக்காக போராடிய கட்சி, நூற்றாண்டை கடந்த கட்சி, நாட்டை பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்ட கட்சி. அந்த கட்சியினுடைய வங்கி கணக்குகள் தேர்தல் நேரத்தில் முடக்கப்படுகிறது. வங்கியில் இருக்கிற பணத்தை எடுக்க முடியாத அளவிற்கு தடை செய்யப்படுகிறது. வருமான வரித்துறையால் தடை செய்யப்படுகிறது. 1200 கோடிக்கு மேல அபராதம் விதிக்கப்படுகிறது. 150 கோடியை அவர்களே எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த பணம் கட்டல, இந்த பணம் கட்டல, ஏதோ சில காரணங்களை சொல்லி எடுத்துக் கொள்கிறார்கள். இப்பொழுது நீதிமன்றம் சென்று அவர்கள் நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லோருக்கும் தெரியும். கட்சியில உள்ளவங்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு தெரியும், வணிகர்களுக்கு தெரியும், சிறு வியாபாரிகளுக்கு தெரியும், தொழிலாளர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த கட்சி எப்படி செயல்படுகிறது என்பது தெரியும். நான் ஒரு வாகனத்தில் இருந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறேன். இது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தமான வாகனம். எங்க கட்சிக்கு இந்த மாதிரி பிரச்சார வாகனம் சொந்தமா வாகனம் கிடையாது. எங்க மாநில கட்சிக்கு இருக்கிற கார் ஒரே ஒரு கார் தான். அந்த ஒரு கார்ல தான் தமிழ்நாட்டில் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம். இந்த கட்சிக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? இந்த கட்சியில உறுப்பினராக இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் கட்சிக்கு நிதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வேற கட்சிக்கு போனா அங்கேயாச்சும் பணம் கிடக்கும். ஆனா இங்கே கட்சிக்கு பணம் கொடுத்துட்டு கட்சியில இருந்துட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களிடத்துல வசூல் பண்றோம், வணிகரிடத்துல வசூல் பண்றோம், சிறு குறு நடுத்தர தொழில் வைத்த பொருட்கள் நாங்கள் வசூல் செய்கின்றோம். உண்டியல் குலுக்கி காசு சேர்க்கிறோம். திமுக பேச்சாளர் வெற்றி கொண்டான் சொல்லுவார் எங்களை கிண்டல் பண்ணுவதற்காக. உலகத்தில் தகரம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுதே கம்யூனிஸ்டுகள் உண்டியலை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று கிண்டல் கேலியாக பேசுவார்கள். உண்டியல் குலுக்கி கட்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த கட்சிக்கு வருமான வரித்துறை ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க. என்ன நோட்டீஸ் தெரியுமா? 11 கோடி ரூபாய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அபதாரம் கட்ட வேண்டும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். சரி, 11 கோடி ரூபாய் எதற்கு அபதாரம் செலுத்த வேண்டும் என்று கேட்டால், உங்களுடைய வரவு செலவு கணக்கு சரியாக இருக்கிறது என்று இருக்கிறது என்றும் சொல்ல மாட்டோம், அல்லது தவறாக இருக்கிறது என்றும் சொல்ல மாட்டோம். ஆனால் உங்களுக்கு 11 கோடி ரூபாய் அபராதம். நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்பட்ட ஒருவரை பார்த்து நீதிபதி, நீ கொலை செய்தாயா கொலை செய்யவில்லையா என்பது எனக்கு பிரச்சனை அல்ல, ஆனால் உனக்கு தூக்கு தண்டனை என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்படுமையானால் அந்த தீர்ப்பு எப்படி வகைப்புக்குரியதாக இருக்கும் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். அப்படித்தான் வருமான வரித்துறை 11 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சி அந்த கட்சிக்கு 15 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. இது எதை காட்டுகிறது? எதை எங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அச்சப்பட்டு பயந்து பேசவில்லை. ஒரு நாட்டில் ஆளுகிற கட்சிக்கு என்ன முக்கியத்துவம் உண்டோ அதே முக்கியத்துவம் எதிர்கட்சிகளுக்கு உண்டு. எதிர்கட்சி ஆளுங்கட்சி இவைகள் சேர்ந்து செயல்படுவதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் இன்றைக்கு சீர்குலைக்கப்பட்டு எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியா, எந்த கட்சியும் இல்லாத இந்தியா என்கிற நிலையைத்தான் மோடி அவர்கள் மேற்கொள்கிறார். இது நாட்டிற்கு நல்லதா? அதிமுகவிற்கு நல்லதா? பாமகவிற்கு இது நல்லதா? தேமுதிகவிற்கு இது நல்லதா? ஏத்து நிற்கிற எல்லா கட்சியும் நல்லதான்னு பார்க்கலாம். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவதாரம், மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அவதாரம், அல்லது congress உக்கு அவதாரம் என்று சொன்னால் நாளைக்கு அதிமுகவுக்கு அவதாரம் போட மாட்டார்களா? பாமகவுக்கு அவதாரம் போட மாட்டார்களா? தேமுதிகவுக்கு அவதாரம் போட மாட்டார்களா? மற்ற மற்ற கட்சிகளுக்கு போட மாட்டார்களா? நிச்சயமாக போடுவார்கள். இன்றைக்கு இந்த கட்சிகளுக்கு பாதிப்பு, நாளைக்கு அந்த கட்சிகளுக்கும் வரும். அப்படியானால் ஜனநாயகமற்ற எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியாவை மோடி உருவாக்க முற்படுகிறார். இது யாருடைய கொள்கை? யார் பின்பற்றிய கொள்கை? மோடி அவர்கள் யாரை பின்பற்றுகிறார்? பண்டித ஜவஹர்லால் நேருவை பின்பற்றுகிறாரா? அல்லது அடுத்து வந்த லால் பகதூர் சாஸ்திரியை பின்பற்றுகிறாரா? அல்லது இந்திரா காந்தியை பின்பற்றுகிறாரா? அல்லது மொரார்ஜி தேசாயை பின்பற்றுகிறாரா? அல்லது VP சிங்கை பின்பற்றுகிறாரா? அல்லது ஐக்கிய குஜராலை பின்பற்றுகிறாரா? தேவகவுடாவை பின்பற்றுகிறாரா? அல்லது அவங்க கட்சியினுடைய தலைவராக இருந்த வாஜ்பாயை பின்பற்றுகிறார் என்று சொன்னால் இவர்கள் யாரையும் பின்பற்றவில்லை. மாறாக மோடி அவர்கள் பின்பற்றுவது ஹிட்லரை பின்பற்றுகிறார். இரண்டாம் உலக போருக்கு காரணமாக இருந்து 2 கோடி மக்களை அழித்த ஹிட்லரின் வழிமுறையை பின்பற்றுகிறார். ஹிட்லர் எதிர்கட்சிகளை ஏற்றுக்கொண்டது கிடையாது. தன்னை விட அறிவாளியாக எவரையும் அங்கீகரித்ததும் கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களை முட்டாள் என்று கூறியவன் தான் ஹிட்லர். 500 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். இத்தனை முட்டாள்கள் சேர்ந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அதை படித்த அறிவாளிகள் அதிகாரிகள் நிறைவேற்ற வேண்டுமா? இது என்ன ஜனநாயகம் என்று கேட்டவன் தான் ஹிட்லர். அந்த முறையைத்தான் இங்கே இருக்கிற ஹிட்லர் பின்பற்றுகிறார்.
ஜெர்மனி ஹிட்லர் பின்பற்றிய அதே வழிமுறைகளை, அதே கொள்கைகளை இந்தியாவில் இருக்கிற மோடி என்கிற ஹிட்லர் இங்கே பின்பற்றுகிறார். இது நாட்டிற்கு நல்லதுதானா? இது ஜனநாயகத்திற்கு நல்லதுதானா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்க முடிகிறது. ஆக ஒரு சர்வாதிகார பாதையில், பாசிச பாதையில் நாடு சென்று கொண்டிருக்கிறது, நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பேராபத்தில் இருந்து நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்கான தேர்தல் இந்த தேர்தல். ஆகவே இப்படிப்பட்ட இந்த தேர்தலில் எதிர்த்து பல பேர் நிற்கலாம், அது அவரவர்களுடைய உரிமை. என்ன லட்சியத்திற்காக நிற்கிறார்கள் என்பதை தயவு செய்து சொல்ல வேண்டும். எந்த நோக்கத்திற்காக தேர்தல் நிற்கிறோம் என்பதை சொல்ல வேண்டும். பாமகவும் பாஜகவும் கூட்டணி, அந்த கூட்டணிக்கு என்ன பெயர்? நள்ளிரவு கூட்டணி. அது பகல் கூட்டணி அல்ல. நள்ளிரவில் செய்து கொண்ட ஒப்பந்தம், உடன்படிக்கை. எதற்கான ஒப்பந்தம்? டெல்லியிலிருந்து 200 ஸ்வீட் பாக்ஸ் வந்தது, அதுதான் ஒப்பந்தம். தோட்டத்து கட்சிக்கு அங்கிருந்து வந்தது, அதுதான் ஒப்பந்தம். இன்னொன்று கள்ள கூட்டணி, அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி கள்ள கூட்டணி. ஏற்று நிற்கிற வேட்பாளர் யார் என்பது தெரியும். பல ஆயிரம் கோடிகளை இந்த தொகுதியில், திருச்சி தொகுதியில் செலவழிக்கலாம். ஏது பணம்? யாரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் என்பதை திருச்சி தொகுதி மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களை நன்கறிவார்கள். பணத்தை வைத்து வென்று விடலாமா? வென்றுவிட முடியுமா? பணத்தை வைத்துத்தான் ஜெயிக்க முடியும் என்று சொன்னால் 1991ஆம் ஆண்டு தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா ஜெயித்திருக்க வேண்டும். ஏன் ஜெயிக்கல? ஏன் தோற்கடிக்கப்பட்டார்? அவர் செலவழிக்காத பணமா? அவர் கொடுக்காத பரிசு பொருட்களா? எல்லா பரிசு பொருட்களையும் கொடுத்தார், எல்லா பணத்தையும் கொடுத்தார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்தார்கள். இந்த வரலாற்று உண்மைகளை எல்லாம் மறந்துவிடக் கூடாது. ஆக எதற்காக நிற்கிறீர்கள்? கடந்த 10 ஆண்டு காலத்தில் பாஜக செய்த அனைத்து அயோக்கியத்தனங்களுக்கும் ஆதரவாக இருந்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்கள் நிறைவேற்றிய பொழுது ஆதரவாக இருந்தது. தொழிலாளர்கள் 100 ஆண்டு காலம் போராடி பெற்ற உரிமைகள், சலுகைகள் அனைத்தும் பாஜக ஆட்சியில் பறிக்கப்பட்டது. 40 சட்டங்கள் 4 தொகுப்புகளாக மாற்றப்பட்டன. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக மாற்றப்பட்டன. அதற்கு ஆதரவளித்த கட்சிதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். குடியுரிமை திருத்த சட்டம் நாடாளுமன்றத்தில், குறிப்பாக ராஜ்யசபாவில் அது வந்த பொழுது அதிமுகவை சேர்ந்த 13 ராஜ்யசபா உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்திருந்தால் அந்த சட்டம் தோற்கடிக்கப்பட்டிருக்கும். அன்றைக்கு 13 பேரும் ஆதரவாக கையை உயர்த்தி ஆதரவு அளித்தார்கள். இப்படி எல்லா துரோகங்களுக்கும் துணை போன கட்சி அதிமுக கூட்டணி. ஆகவே இவைகளை எல்லாம் கணக்கில் கொண்டு நாங்கள் வேண்டுவது, கேட்பது, நாடு நன்றாக இருக்க வேண்டும், நாட்டு இருந்தாதான் அப்புறம் கோரிக்கையெல்லாம் நம்ம பேசலாம். இன்றைக்கு நாடு மிக மோசமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. சர்வதிகார பாசிச பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அதில் இருந்து தடுத்து நிறுத்தி ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற ஒரு மாபெரும் யுத்த களமாகும் இந்த தேர்தல். தேர்தல் திருவிழா அல்ல, இது ஒரு மகா யுத்தம். எப்படி விடுதலை போராட்டத்தில் நம்முடைய முன்னோர்கள் போராடி நாட்டினுடைய சுதந்திரத்தை பெற்றார்களோ, அப்படி பெறப்பட்ட சுதந்திரத்தை காப்பதற்கான போராட்டம் தான் நடைபெறக்கூடிய இந்த தேர்தல். அந்த அடிப்படையில் இந்த தேர்தலில் திருச்சி தொகுதியிலே போட்டியிடக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் vaiko அவர்களுடைய அன்பு மகன் durai vaiko அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிற சின்னம் தீப்பெட்டி சின்னம். பம்பரம் மறுக்கப்பட்டு, அந்த கட்சி கேட்ட சின்னம் மறுக்கப்பட்டு தீப்பெட்டி சின்னம் வழங்கப்பட்டிருக்குது. தீப்பெட்டி வேண்டான்னு யாராவது சொல்றீங்க இருக்கீங்களா? அதிமுக நண்பர்கள் அவங்க வீட்டுல தீப்பெட்டி வேண்டான்னு சொல்லுவாங்களா? பாமக வீட்டுக்காரங்க தீப்பெட்டி வேண்டான்னு சொல்லுவாங்களா? பாஜக வீட்டுல தீப்பெட்டி வேண்டான்னு சொல்லுவாங்களா? தீப்பெட்டி வேண்டாம்னா அந்த உடப்பு அது அடுப்பு எரியாது, அடுப்பு பத்த வைக்க முடியாது, சோறு பொங்க முடியாது, பால் காய்ச்ச முடியாது, காப்பி டீ போட முடியாது. அப்ப தீப்பெட்டி ஒரு அவசியமான அத்தியாவசியமான எல்லோர் வீட்டிலையும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான சின்னம் தீப்பெட்டி. அந்த தீப்பெட்டி சின்னத்தை வாக்களித்து துரையை vaiko அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்பதற்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் 39 தொகுதிகள், புதுச்சேரியில் ஒரு தொகுதி, 40 தொகுதி, 40 தொகுதிகளிலும் நம்முடைய வேட்பாளர்கள், நமது அணியின் வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. எதற்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், சென்ற தேர்தலை காட்டிலும் பன்மடங்கு பன்மடங்கு அதிகமான வாக்குகளை நம்முடைய அணி பெற வேண்டும் என்பதற்கான பிரச்சாரம் மட்டுமல்ல, வெற்றி மட்டுமல்ல, வாக்குகள் மட்டுமல்ல, எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் டெபாசிட்டை இழக்க வேண்டும், காப்புத் தொகையை திரும்ப பெறக்கூடாது. காப்புத் தொகையை திரும்ப பெறாமல் செய்வதன் மூலமாகத்தான் ஒரு நல்ல ஜனநாயகத்தை நிலைநாட்ட முடியும். அந்த அடிப்படையில் நமது வெற்றி வேட்பாளர் durai vaiko அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை, வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை திருச்சி தொகுதி மக்கள் அளிப்பார்கள், நீங்களும் அளிப்பீர்கள் என்கிற நம்பிக்கையோடு அன்பான வரவேற்பு அளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.